தேவை நிறைவேற ஒரு பக்கம். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, சில வீட்டில் வந்து சைத்தானுடைய சேட்டை இருக்கு அப்படின்றாங்க. சைத்தானுடைய சேட்டைன்னும் போது அது நிறைய அதெல்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்க தான் செய்யுது. சில இடத்துல இல்லைன்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அது இருக்குது, இல்லை குர்ஆனுடைய அடிப்படையில் இருக்குன்னு தான் சொல்றோம். அப்படி இருக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் தூங்கும் போது நம்ம தூங்குறோம் இல்லைங்க, நைட்டில் நம்ம தூங்கும்போது நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய வழிமுறை சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த இதுல போது நம்ம கண்டிப்பா நைட்டில் உட்காந்து ஓத தான் செய்யறோம், ஓதாம இல்லை. ஓதாம இருக்கிறவங்க ஓதாம இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கும் இதை கொஞ்சம் அல்ஹம்துலில்லாஹ் தினம் தினம் ஓத பழக்கணும். இது என்ன விஷயம் ஓதும் போது நம்ம ஓதும் போது சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓதுறோம். இந்த தஸ்பீயை முடிச்சதுக்கப்புறம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிட்டு அல்ஹம்தை சேர்த்து 141 முறை நீங்க தினம் தினம் ஓதி படுக்கும் போது அதுல அபரிதமான மாற்றங்கள், சைத்தானுடைய சேட்டை பழிக்கவே பழிக்காது. ஏன்னா தொழுகை, அதாவது சைத்தானுடைய கண்ணோக்கமே வந்து இவன் தொழுகைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதன் அடிப்படையான விஷயங்கள் வேற நிறைய போயிட்டு இருக்கு. நம்ம சொல்ற வார்த்தைகள் அப்படி சொல்லும் போது தொழுகைக்கு போகணும், அவ்வளவுதான். 5 வக்து தொழுகணும் அல்ஹம்துலில்லாஹ். கடமை இருக்குதான் செய்யுது எல்லா விஷயத்திலையும். நீ சாப்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்கணும், எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்குற மாதிரி தொழுகைக்கு நேரம் அந்த காலத்தையும் 5 வக்து நபி சொல்ல, அது 50 வக்தை 5 வக்து ஆக்கியிருக்காங்க, புரியுதுங்களா? 5 வக்துக்கே முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பஞ்சப்பாடு இருக்கு இன்னைக்கு. அதனால 5 வக்தை தொழுகணும் அல்ஹம்துலில்லாஹ். சுப்புக்கு என்ன போனா என்ன நமக்கு நன்மை. இதுல ஒரு போட்டியா கூட எடுத்துட்டு கூட நிறைய பேர் போறாங்க, நிறைய பேர் போய் தான் ஆகணும் கண்டிப்பா. தொழுகைன்றது இஸ்லாத்தினுடைய தூண். அதனால தொழுகையை முதல்ல கடைபிடிக்கணும் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நைட்டு தூங்கும் போது 141 முறை பிஸ்மியோட சேர்த்து நீங்க ஓதி படுத்தீங்கன்னா உங்களுடைய மனசு எப்படி இருக்குன்னு நீங்க கண்கூடா பார்க்கலாம். சைத்தானுடைய சேட்டை செல்லவே செல்லாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு மாணவர்கள் நம்ம கூட வந்து நின்று நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் சைத்தானை கிட்ட நெருங்காம நம்ம பாத்துக்கிறாங்க. அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நம்ம வெளியே போயிட்டு வரோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான், வறுமை இருக்கக்கூடாது ஒரு வீட்டுல, வளம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமோட சேர்த்து அல்ஹம்து சூராவையும் குல்ஹு அல்லாஹ் சூராவையும் ஓதி அந்த வீட்டுக்குள்ள ஓதி விட்டு போனாலே வறுமை அகலும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு துவாலையும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கு. அதை முடிஞ்ச அளவு இன்னைக்கு ஆராய்ஞ்சிட்டே தான் இருக்கிறாங்க இன்னைக்கு. அதே மாதிரி சூரத்துல் ஃபாத்தியாவை தண்ணியில ஓதி 70 முறை. நீ சாதாரணமா அப்படின்னு சொல்லும் போது அந்த காலங்கள்ல அந்த கிணறு தண்ணின்னு சொல்லுவாங்க, கிணறு தண்ணி, கடல் தண்ணி, இதெல்லாம் ஹவுஸ் தண்ணிலாம் சொல்லுவாங்க. இதுல சில ஃபார்முலா இன்னைக்கு இருக்கதான் செய்யுது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ற குடிக்கிற தண்ணியும் சரி, ப்ளஸ் மோட்டர் தண்ணியும் சரி, இந்த தண்ணியில கூட ஓதி வச்சுட்டு கூட நம்ம வீட்டில் சாதாரணமாக தெளிச்சு விட்டா கூட சைத்தானுடைய சேட்டைகள்லாம் குறையறத கண் கூட பார்க்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். அதே அதில் கொஞ்சம் அத்தரை சேர்த்து வீடை தெளிச்சு விடணும். ஏன்னா வாசனை இருக்கிற இடத்துல மலக்குமார் வருவாங்க சொல்றாங்க. நாத்தம் பிடிச்சதுல தான் சைத்தான் இருக்கும். வாசனை இருக்கிற இடத்துல மலக்குமார்கள் அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பா அல்லாஹ் தஆலா பிரவேசி வைப்பான். அதே மாதிரி தினம் தினம் ஒரு வீட்டில் தொழுகை இருக்குது, அந்த வீடு தொழுகை இல்லாத வீட்டுக்கு கபர்ஸ்தான சமம்னு சொல்றாங்க. தொழுகை கொஞ்சம் கூட வீட்லயே தொழுகை முடிய நிறைய பேர் தொழுது தான் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அல்லாஹ்வுடைய நியாமத்தோட தொழுகணும், அல்லாஹ்வுடைய வல்லமையோடு தொழுகணும்னு சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாக்களை நம்ம அதிகம் அதிகப்படுத்தணும். ஓதும் போது அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய பாக்கியங்கள் பிரதிபலன் நமக்கு எல்லாமே பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது ஓதுனா என்ன நடக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கேன் இன்ஷா அல்லாஹ்.
இறையஞ்சுதல் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லும் போது இந்த அல்ஹம்து சூறாவை வச்சு நம்ம துவாவை ஏற்றுக்க முடியும். முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொன்னாவே அதுக்கு பெரிய மகத்துவம் இருக்கு. அதை ஓதம் நம்ம செஞ்சுட்டா அப்படின்னு சொன்னாவே அல்ஹம்துலில்லாஹ் அது ஏற்றுக்கப்படுது. அப்படின்னும் போது கூட நம்ம சூரத்துல ஃபாத்தியாவும் கூட சேர்த்து ஓதுறோம், இன்னும் அல்ஹம்துலில்லாஹ் துவாவும் ஏற்றுக்கப்படுது. நிறைய விஷயங்கள் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது இதை நிறைய விஷயத்துக்கு நம்ம செய்யலாம். இன்னைக்கு முஸ்லீம்கள் இன்னைக்கு சுர்மா யூஸ் பண்றாங்க நிறைய பேர். அல்ஹம்துலில்லாஹ் அந்த சுர்மா கூட, அதாவது வெள்ளிக்கிழமை சில பேர் இப்போ நிறைய பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இரவில் படுக்கும்போது சுர்மா போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹதீஸ்லயே வருது. வலது கண்ணில் 3 முறையும் இடது கண்ணில் 2 முறையும் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சுர்மா ஒளியே நம்ம அதாவது சலவாத்து 3 முறையும் இல்லை 11 முறை சலவாத்து, அல்ஹம்து சூரா 41 முறை, திருப்பி சலவாத்து முறை ஓதி அந்த சுர்மாவை நம்ம கண்ணில் போட்டு வர போட்டு வர நிறைய விஷயங்கள் மாறும். கண்ணுடைய பார்வை தீட்சமா இருக்கும் நமக்கு. திடகாத்திரம் தீட்சம் ரெண்டுமே இருக்கும் நமக்கு. இது ஒரு பார்வையினுடைய பக்குவமே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த ஒரு அச்சசல் பார்வைன்ற மாதிரியே சொல்லலாம். அதே மாதிரி சுர்மா போடுவதனால கண் பார்வை குறைவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா சுர்மாவில் இருக்க விஷயம் இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு, அதாவது சுர்மாவுடைய விஷயம் இந்த சுர்மா மலை. அல்ஹம்துலில்லாஹ் இது போனோம்னா கதை ஃபுல்லாக போயிட்டே இருக்கும். அதனால சிம்பிளாக சொல்கிறோம். சுர்மா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கண்ணில் போட போட இன்னைக்கு நிறைய பேருக்கு செல்போனை பார்த்து பார்த்து கண் பார்வை இருக்கு கம்மியாக இருக்குது, கண்ணாடி போட்டு, எனக்கு சேர்த்து தான் கண்ணாடி போட்டுருக்கோம். அதனால கண் பார்வை பொதுவாகவே குறிப்பிட்ட வயசு வரைக்கும், அதுக்கப்புறம் கண் பார்வை குறைதான் செய்யும். அதனால சுர்மா நம்ம தினம் தினம் போடும்போது கண் பார்வை தீட்சம் நல்லா இருக்கும், பார்வை திறன் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரும். அப்போ கூட நம்ம அல்லாஹ்வுடைய திருநாமத்தை பயன்படுத்தும் போது இன்னும் அல்ஹம்துலில்லாஹ் அதிகமான பார்வை குறைபாடு நமக்கு நீக்கும். ஆண்மை குறைவு அப்படின்றது இன்னைக்கு நிறைய போயிட்டு இருக்கு. அது இன்னும் தனியாகவே நான் வீடியோ போடுவேன் இன்ஷா அல்லாஹ். இதை சிம்பிளா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, சுப்பு தொழுதுக்கு அப்புறம், சுப்பு தொழுதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் ஈய அனஅபுது வ ஈய அனஸ்தஹீன் என்று 300 தடவை நீ ஓதணும். ஈய அனஅபுது வ ஈய அனஸ்தஹீன் சொல்லிட்டு 300 முறை தேனில் ஓதி இதை நீங்க அல்ஹம்துலில்லாஹ் அந்த தேனை டெய்லி 2 டீஸ்பூன், இதை 2 டீஸ்பூன் 120 நாளைக்கு நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. அதாவது 48 நாளைக்கு நீங்கள் தேன் வந்து கடையில் வாங்குறதெல்லாம் வந்து எக்ஸ்பைரி டேட்டோட வரதெல்லாம் தேன் கிடையாது. ஒரிஜினல் தேனுக்கு எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. அதனால சாதாரண அந்த காலங்கள்லாம் வந்து மரத்துல இருந்து அப்படி எடுத்து கொடுப்பாங்க. அதுவும் சில இடத்துல கிடைக்குது, வெளியூர்ல கிடைக்குது, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அந்த தேனை வாங்கி வச்சுக்கிட்டு தினம் தினம் 300 முறை பிஸ்மியோடு சேர்த்து அல்ஹம்து சூறாவையும் நீங்கள் அதை ஓதி 48 நாள் ஓதி வச்சு டெய்லியும் 3 டீஸ்பூன் 2, ஒரு வேளைக்கு ஒரு டீஸ்பூன் கூட சாப்பிட்டு கூட நீங்கள் வந்தீங்கன்னாவே ஆண்மை குறைவு விஷயங்கள் சரியாகும்.
இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இனிமேல் அல்ஹம்துலில்லாஹ் அடுத்தடுத்து வீடியோக்கள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையினால. பொதுவாகவே இயற்கையாகவே தேனுக்கு பலம் அதிகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு மகத்துவம் மிக்க மருத்துவ விஷயங்கள், வீட்டு குறிப்பு விஷயங்கள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் வரும் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக இனிமேல் வந்துக்கிட்டே இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ்.